கும்பராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நன்மையும் தீமையும் நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகுது. உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நட்பு, நல்லவங்க, பெரியவங்க எல்லாரையுமே நீங்கள் கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் எல்லாருடைய வாழ்க்கை முறைகளை ஓரளவு அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய தகுதியை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணமே ஆகலை அப்படின்னவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணமே வேண்டாம்னு சொன்னவங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது வரும். ஏன் தான் திருமணம் பண்ணணுமோ அப்படின்னு கவலைப்படுற அளவுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகிக்கணும். ரண வேதனையும் மன வேதனையும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறத விட
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பிரத்யேகமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சார் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில் அடுத்த ராசியான கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த வருடம்னு எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அடுத்த ராசியான கும்ப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது?
கும்பராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நன்மையும் தீமையும் நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகுது. அதாவது கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அப்படிங்கிறத விட தற்சமயம் கிரக கோச்சாரப்படி உங்களுக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் வந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. ஆனால் எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய குழப்பங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் இருக்கும் பொழுது இந்த சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஏழரை சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது விரய சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது பாத சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது அஷ்டம சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் பொழுதோ கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை விட இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமான குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை வருஷத்தில் போயிடும். அதே மாதிரி பாத சனி அப்படிங்கிறது இரண்டரை வருஷத்தில் போயிடும். அதே மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறது முப்பது மாதத்தில் போயிடும். அதே மாதிரி வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இதே மாதிரி ரெண்டரை வருஷத்தில் போயிடும். ஆனால் ஜென்ம சனி அப்படிங்கிறது ஜென்மம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடிய, அல்லது ஜென்மம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஜென்மச்சனி நடக்கக்கூடிய இந்த காலங்களில் கிரக கோச்சாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு கோச்சாரம் வந்து உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கக்கூடியது. சட்டம் சொல்லுது, தர்மம் சொல்லுது, பெரியவங்க சொன்னாங்க, பெத்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத விட நல்லது கெட்டது ரெண்டையுமே உங்கள் கையில் கொடுத்துட்டு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுக்கும் பொழுது நீங்கள் நல்லதை எடுக்க முடியாமல் கெட்டதை மட்டுமே எடுக்க வேண்டிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். அடிப்பட்டவங்க கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய சௌகரியத்துக்கு உங்களுடைய மனசுக்கு கேட்காம நாலு பேர் சேர்ந்து நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். நிர்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து நல்லதும் இருக்கும், அதில் வந்து கெட்டதும் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நட்பு, நல்லவங்க, பெரியவங்க எல்லாரையுமே நீங்கள் கலந்துக்கிறீங்களே இல்லையோ, ஆனால் எல்லாருடைய வாழ்க்கை முறைகளை ஓரளவு அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய தகுதியை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாக புத்தாண்டு கோச்சார கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு உதயமாகும் பொழுது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்லது.
பொதுவாகவே ஏழாம் இடத்துல சுபகிரகம் வந்துன்னு வைங்களே, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியது. கல்யாணமே ஆகலை அப்படின்னவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணமே வேண்டாம்னு சொன்னவங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது வரும். இன்னும் சில பேருக்கு கல்யாணத்தை பற்றி யோசிக்காம இருந்தால் கூட திடீர் கல்யாணம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார் அவர். ஆனால் ஏழாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு வந்து நல்லது பண்ண வேண்டிய அமைப்பு சாஸ்திர ரீதியாக இருந்தால் கூட வருட கோச்சாரமும் அதே சமயத்தில் தற்சமயம் ஜென்மச்சனி அப்படிங்கிற அமைப்பும் இருக்கிறதுனால திருமணமே ஆகாத ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறத விட ஏன் தான் திருமணம் பண்ணணுமோ அப்படின்னு கவலைப்படுற அளவுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகிக்கணும். எதையுமே சில விஷயங்களை தடுக்க முடியாது. ஆனால் தடுக்க முடியாத சில விஷயங்களுக்கு தயாராவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். ஒன்று. இது எல்லாத்துக்கும் மேலே அட்டமஸ்தானத்தில் வேறு கேது பகவான் இருக்கார். தேவையில்லாத உடல் வலி, ரண அதாவது ரண வேதனையும் மன வேதனையும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறத விட, கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத விட இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக ஒன்று தைரியமாக அல்லது தயாராக இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் வந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் உப ஜெய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சொந்தம் இல்லாத பந்தம் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அல்லது பாசம் கிடைக்கக்கூடியது, பண உதவி கிடைக்கக்கூடியது, ஆறுதல் கிடைக்கக்கூடியது. இந்த உலகத்தில் பெத்தவங்களோ சொந்தங்களோ பந்தங்களோ கைவிட்டால் கூட மற்றவங்க நல்ல மனுஷார் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய நல்லது கிடைக்கக்கூடிய அம்சங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துகிட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். மூன்றாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருந்தால் கூட மனசில் அப்பப்போ ஆறுதல் கிடைக்கக்கூடியது, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த உலகத்தில் வந்து அதாவது எவ்வளவுதான் குடும்பம் சொந்த குடும்பமாக இருந்தால் கூட எந்த கஷ்டத்தையும் அவங்க ஏற்றுக்க முடியாதுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்து வைங்களே, ஒரு வாகனம் வேணும். அப்போ என்ன பண்ணலாம், குடும்பத்தில் வந்து அம்மா அப்பா அண்ணன் தம்பி இவங்க வந்து உதவி செய்யலாம். வாகனம் வாங்குறதுக்கு காசு தரலாம், வாகனம் வாங்குவதற்கு உதவி செய்யலாம். அதே மாதிரி வந்து ஒரு நிலம் வாங்கணும்னு வைங்களே, அதுக்கு அப்படி தான் நீங்கள் ஒருவர் சேமித்து வச்ச காசுலேயே இடம் வாங்க முடியாமல் இருந்தது அப்படின்னா சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். அதே மாதிரி ஒரு வாகனம், இந்த இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆபரணம் வாங்குறது அல்லது உடை வாங்குறது, எதுவாக இருந்தாலும் மற்றவங்க உதவி செய்ய முடியும். அந்த உதவி மூலமாகவோ அல்லது கடன் மூலமாக வரக்கூடிய கஷ்டத்தை வந்து அவங்க பங்கு போட முடியும். அந்த கஷ்டத்தில் அவங்க கொஞ்சம் எடுத்துக்க முடியும். ஆனால் வயிற்று வலி, பல் வலி, காது வலி சம்மந்தப்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் தான் கஷ்டப்படணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வந்து அடுத்தவங்க வாங்கிக்க முடியும், தாங்கிக்க முடியும். ஆனால் உடல் ரீதியான வகையில் தொந்தரவு வந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக அந்த தொந்தரவுகளை கஷ்டங்களை நீங்கள் தான் அனுபவிக்கணுங்கிற ஒரு உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இருந்துகிட்டு இருக்கும். தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடல் ரீதியான வகையில் ஒரு சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லா விஷயங்களுக்கும் தயாராக இருக்கிறது, தன்மானத்தோடு வாழணும் ஒன்று, கௌரவத்தோடு வாழணும் இன்னொன்று. எந்த விஷயத்துக்கும் அதாவது நல்ல விஷயங்களுக்காக நம்ம வந்து நீங்கள் வந்து கௌரவமாக வாழணும் அப்படின்னா கலக்கம் இல்லாமல் முயற்சி செய்யணுங்கிற விஷயத்தை வந்து புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ராசி அதிபதி சனி பகவான் ஜென்மத்திலே இருந்தால் கூட ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நிலையான ஒரு புகழ் கிடைக்கக்கூடியது, நிலையான உதவி கிடைக்கக்கூடியது, நிரந்தரமான வருமானம் கிடைக்கக்கூடிய வாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உத்தியோகத்துக்கு செல்லுகிறவங்க அதாவது பத்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் வந்து இடையூறு அல்லது தடை ஏற்படுறது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை வந்து இன்னொருவருக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே கைவிட்டு போகிற மாதிரி போனால் கூட அதற்கப்புறம் உங்களுக்கு தான் அதிகபட்ச மரியாதை, அதிகபட்ச ஒரு மதிப்பு, அதிகபட்ச ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால சில விஷயங்களில் பொறுமையாக இருந்துட்டு இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு சில அப்படிங்கிறத விட பல விஷயங்களில் பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா பெருமை அப்படிங்கிற விஷயத்தை தொட்டு பார்க்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையும்.
ஓகே சார், கும்பராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்றது எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க, நன்றி. கும்பராசிக்கு இந்த வருடம் பொறுமை ரொம்பவே அவசியம்னு சார் சொல்லியிருக்காரு. அடுத்த ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அடுத்த நிகழ்ச்சி வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.